அரசியல் கைதிகளை விடுவிக்க படிப்படியாக நடவடிக்கை, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியும், ஆனால் அதனை உடனடியாக செய்ய முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து 4 மாதங்கள் தான் கடந்துள்ளன. எனவே படிப்படியாக அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்கிறது.
ඒ වගේම උතුරු පළාත, නැගෙනහිර පළාත, අනිත් ප්‍රදේශවලත් යුද්ධය තුළදී ආරක්ෂක අංශ මගින් වගේම වෙනත් සන්නද්ධ සංවිධාන පවත්වාගෙන ගියපු වධකාගාර, හිර කඳවුරු අතිවිශාල ප්‍රමාණයක් තිබෙනවා.
வவுனியா குடியிருப்பு பகுதியில் நேற்று சனிக்கிழமை தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ඒතර අපි ඉන්න ස්ථාවරය තමයි මේ පිළිබඳව සාධාරණ පරීක්ෂණයක් කරන්න ඕනකම තියෙනවා.
பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, பல வதை முகாம்கள் இருந்தன. அவை தொடர்பில் விசாரணைகள் நிச்சயம் முன்னெடுக்கப்படும் என்பதாக அவர் குறிப்பிட்டார்.
දකුණු අප්‍රිකාවේදී කළා වගේ ඒ ප්‍රධාන මේ අපරාධ සැලසුම් කරපු, මහ විශාල ඝාතන කරපු, පෞද්ගලික වධකාගාර පවත්වාගෙන ගියපු, දැන දැනවත්ම ඇබ්බැක් කරපු එවැනි පුද්ගලයන්ට අදාළව අපි නීති මගින් කටයුතු කරනවා.
அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியும், ஆனால் அதனை உடனடியாக செய்ய முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து 4 மாதங்களே கடந்திருக்கின்றன. ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் இருந்தாலும் அதனை படிப்படியாக அதற்கான செயல்முறைகளை ஊடாகத்தான் செய்ய முடியும்.
ඒ වගේම සාමාන්‍ය ජනතාව තුළින් වෙච්ච අඩුපාඩුකම් තියෙනවා. ඒව සම්බන්ධව පොදු සමාවක් සහ පොදු පාපොච්චාරණයක් කරලා මේ හිත තුළ තියෙන වෛරය, දුක රිලීස් කරන්න අවස්ථාවක් හදන්න.
காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளன. வடக்கின் கைத்தொழிற்சாலைகளை மீள இயங்கும் நிலை கொண்டு வந்திருக்கின்றோம். வரவு செலவு திட்டத்தில் கூட முன்னைய அரசாங்கம் ஒதுக்காத அளவு அதிக நிதியை நாம் வடக்குக்கு ஒதுக்கியிருக்கின்றோம்.
මම හිතන්නේ රිකන්සිලියේෂන් කියන්නේ ඒක. මම බලාපොරොත්තු වෙනවා මේ 10 වෙනිදා බටලන්ද පිළිබඳ පළවෙනි විවාදය කරන්න.
1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பட்டலந்த வதை முகாம் மாதிரி பல வதை முகாம்கள் இருந்தன.
පස්සේ මැයි මාසෙ බලාපොරොත්තු වෙනවා ඊළඟ විවාදය කරන්න. බලාපොරොත්තු වෙනවා මේක මාස කිහිපයකට පස්සේ රටේම 87 90ත් ඒ වගේම උතුරේ යුද්ධයත් අදාළව සම්පූර්ණ රිකන්සිලියේෂන් පැත්තෙන් සැලැස්මක් හදලා ඒක එක කොටසක් විදියට මේ අතිවිශාල අපරාධ කරුවන්ට අදාළව තීන්දුව తీරන ගන්නවා.
இவ்வனைத்து முகாம்கள் தொடர்பிலும் விசாரணை முன்னெடுக்கப்படும். இவ்வாறான வதை முகாம்களால் tamil, sinhala, முஸ்லிம் மக்கள் என எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சகல பிரச்சனைகளை உடனடியாக விசாரிக்க முடியாது. படிப்படியாக முன்னெடுக்கப்பட்டு இந்த நாட்டில் நல்லிணக்கத்தை மீள கட்டியெழுப்ப வேண்டும் என்பதாக நேற்று தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.
1987 90 කාලේ එවකට පාලනයෙන් පවත්වාගෙන ගියපු වධකාගාර අතිවිශාල ප්‍රමාණයක් ලංකාව.
இதே போல அமைச்சர் சுனில் செனவி அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. தையிட்டி திஸ்ஸ விகாரை வளாகத்தில் புதிய நிர்மாணம் அறிக்கை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்பு, இனவாத்துக்கு இடமளியோம் அமைச்சர் செனவி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை வளாகத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் கட்டடம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை தருமாறு புத்தசாசன திணைக்களம் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரியிடத்தில் கோரிக்கை விடுத்திருப்பதாக புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் என்பது அந்த செய்தியாக இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்தி தொடர்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தோடு தையிட்டி திஸ்ஸ விகாரையை விடயத்தினை பயன்படுத்தி இனவாதத்தினை தோற்றுவிப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் முழுமையான ஆய்வின் பின்னர் தனியார் காணிகள் காணி உரிமையாளர்களிடத்தில் மீளளிக்கும் தனது நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தையிட்டியில் திஸ்ஸ விகாரை பகுதியில் புதிய நிர்மாணம் திறந்து வைக்கப்பட்ட தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பில் வினவிய போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். தையிட்டியில் தனியார் காணியில் திஸ்ஸ விகாரை நிர்மாணிக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை அண்மித்த பகுதிகளை கையகப்படுத்தும் செயற்பாடுகள் தொடர்வதாகவும் அப்பகுதி மக்கள் என்னிடத்தில் முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். அதனை அடுத்து நான் அவர்களை அழைத்து கலந்துரையாடி முழுமையான விடயங்களை பெற்றுக்கொண்டேன். அதே போன்று திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்ட நிலமானது முறையாக பெறப்பட்டதாக விகாராதிபதி கூறியிருக்கிறார். அவரிடத்திலும் அதற்கான சான்று பத்திரங்கள் காணப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். அதனை நான் கோரியிருக்கின்றேன். எனக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள விடயதானத்தின் பிரகாரம் விகாரை முறையாக பதிவு செய்யப்பட்டதாக உள்ளிட்ட விடயங்களை மட்டுமே கையாள முடியும். அவை அமைக்கப்படுகின்ற காணிகளின் பிரச்சனை அல்லது சர்ச்சைகள் காணப்பட்ட அது தொடர்பில் காணி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வகையில் குறித்த தகவல்களை பெற்று காணி அமைச்சின் ஊடாக முழுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவ்விதமான நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள பகுதியில் புதிய கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது பற்றிய காணொலிகள் புகைப்படங்களையும் நான் பார்த்தேன். அதனை அடுத்து எமது அமைச்சின் செயலாளர், புதுசாசன திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டவர்களிடத்தில் அது பற்றி ஆராய்ந்து அறிக்கை வழங்குமாறு கோரியிருக்கின்றேன். மேலும் இந்த நிர்மாணத்தோடு பாதுகாப்பு படையினருக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே பாதுகாப்பு அமைச்சரிடமும் திஸ்ஸ விகாரையோடு இணைந்து செயற்படுகின்ற படைப்பிரிவுகள் அதன் வகிபாகம் என்பது தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டிருக்கிறது. காணி உரிமையாளர்களை சந்தித்த போது நான் ஒரு விடயத்தை கூறியிருந்தேன். காணியின் உரிமை பொதுமக்களுக்கானது என்றால் அது அவர்களிடத்திலேயே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடாகும். அரசாங்கத்தின் நிலைப்பாடும் அதுதான். அந்த வகையில் உரிய ஆய்வுகளை செய்து இறுதி முடிவுகளின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்கப்படும் என்பது உறுதியான விடயமாகும். அதே நேரம் திஸ்ஸ விகாரை விடயத்தினை மையப்படுத்தி இனவாத மதவாதத்தை மீண்டும் தோற்றுவிப்பதற்கு வடக்கிலும் தெற்கிலும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கு ஒருபோதும் நாம் இடமளிக்கப் போவதில்லை. அதில் ஜனாதிபதி அனுரகுமாரும் உறுதியாக இருக்கிறார் என்பதாக சுனில் செனவி அவர்கள், அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காலம். எனவே